ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம மகா இருந்துட்டு ஐஸ்வர்யாக்கு பால் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா ஐஸ்வர்யா ரூம்ல இருக்க மாட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மகா இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா நம்ம கோடீஸ்வரி கிட்ட போயிட்டு சொல்றாங்க. கோடீஸ்வரி இருந்துட்டு ஐயோ என் பொண்ணு எங்க போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருமா, எதுக்கும் பதட்டப்படாத, நான் போய் வெளியே பாக்குறேன் அப்படின்ற மாதிரி வெளியெல்லாம் சுத்தி முத்தி பாக்குறாங்க. ஆனா நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு கௌதமை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வக்கீல் கிட்டையும் பேசிட்டு வராங்க. பேசிட்டு வந்துட்டு இருக்கும் போது நம்ம மகா பாத்துறாங்க. பார்த்த உடனேயே நம்ம மகாக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அக்கா எங்கக்கா போயிட்டு வந்தீங்க? உங்களை நான் எவ்வளவு நேரமா தேடினேன் தெரியுமா? எதுக்காக காலையில இருந்து எங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா கிட்ட கேட்கவும் ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, நான் கௌதம டிவோர்ஸ் பண்றதுக்காக நான் வக்கீல பார்த்துட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மகா இருந்துட்டு என்னக்கா சொல்ற, எதுக்காக காலையிலேயே போகணும், நீ தூங்கி எழுந்து கூட அப்புறமா போயிருக்கலாம்ல, எதுக்காக இப்ப போன அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இல்ல மகா, ரொம்ப முக்கியமான வேலையா, அதனாலதான் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கௌதம் இருந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நம்ம மகா கிட்ட சொல்றாங்க, கௌதம் எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு, அவருக்கு வந்து நான் டிவோர்ஸ் கொடுத்தே ஆகணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காரு, அவரை சும்மாவே விட மாட்டேன் நானு அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா ரொம்பவே கோவமா நம்ம மகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட இங்க பாடுற கௌதம், சீக்கிரமா அவகிட்ட இருந்து நீ விலகி வர வெளியே பாடுறடா, இல்லைன்னா வச்சுக்க அவ ஒரு வழி பண்ணிடுவா நம்மள அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் கிட்ட நம்ம சித்ரா சொல்லவும், எப்படிமா அவகிட்ட சைன் வாங்குறது, அதை நினைச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு இங்க பாருடா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனா சீக்கிரமா அவ டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடுற மாதிரி பண்ணு, அவளுக்கு பணம் தானே வேணும், அந்த பணத்தை வாரி வீசுடா, வீசிட்டு அதுக்கப்புறம் நம்ம சைனை போட்டுட்டு வாங்கிட்டு வந்துடுடா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட சொல்லவும், கௌதம் இருந்துட்டு சரிங்கம்மா நான் திரும்ப கால் பண்ணி பாக்குறேன், கால் பண்ணி எடுத்தானா விஷயத்த சொல்லிட்டு பணம் கொடுக்குறேன், நீ சைனை போட்டுரு அப்படின்ற மாதிரி நான் சொல்லிடுறேம்மா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்ட சொல்றாங்க. அப்புறமா நம்ம கௌதம் ஐஸ்வர்யாக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு போனை எடுக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருக்கா, எடுத்து பேசி என்னன்னு என்ன சொல்றான்னு பாருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா கிட்ட சொல்லவும், ஐஸ்வர்யா இருந்துட்டு எடுத்து பேசுறாங்க. என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா கேட்கவும், கௌதம் இருந்துட்டு நீ சொன்ன டீலுக்கு நான் ஒத்துக்கிறேன், 50 lakhs தானே கேட்டேன், கண்டிப்பா உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்பவே டிரான்ஸ்ஃபர் பண்ண, அப்புறமா நான் சைனை போடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சொல்றாங்க, இல்ல இல்ல நான் நேர்ல காசு கொடுத்துட்றேன், கையில கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மகா கிட்ட இருந்துட்டு பணம் வந்து கையிலே கொடுக்குறானா, அப்படி போயிட்டு வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு கையில கொடுக்குற மாதிரி கொடுத்து யாரையாச்சும் வச்சு நம்ம கிட்ட இருந்து பணத்தை திருடிட போறான் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லவும், அப்படி ஏதாச்சும் பண்ணட்டும், அவனுக்கு சைன் போடுறேன்னா இல்லையான்னு பாருமா மகா அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி நான் வீட்டுக்கே வரேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா வந்து சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரிக்கிட்டே விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயே ரொம்பவே ஷாக் ஆயிடுது. இந்த வேலையெல்லாம் வேணாடி, எதுக்காகடி இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா கிட்ட கோடீஸ்வரி சொல்லவும், ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாருமா, நீ எதுக்கும் கவலைப்படாத, அவனை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி கிட்ட ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, என்கிட்ட பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அவன் வந்து யாராச்சும் வச்சு கூட திருடிப்பான், நீ வந்து உஷாரா வெளியே நில்லுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா வந்து எல்லா பிளானும் கரெக்டா போட்டுட்டு நம்ம கௌதம் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம கௌதம் இருந்துட்டு ஐஸ்வர்யா பார்த்துட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் நீ கேட்ட பணத்தை நான் வீசிடுறேன், எனக்கு வந்து சைனை போட்டு கொடுத்து தொலை அப்படின்ற மாதிரி ரொம்பவே நம்ம ஐஸ்வர்யாவை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாரு, நீ பணத்தை கொடு, உங்ககிட்ட தேவையில்லாம விஷயத்த பேச நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பேசாதீங்க, என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம சித்ரா கிட்டே கௌதம் கிட்டே பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சித்ரா இருந்துட்டு இங்க பாரா கௌதம், இவங்க கிட்ட பேசி நீ டைமை வேஸ்ட் பண்ணாத, பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு வீசிட்டு அதுக்கப்புறம் நம்ம சைனை வாங்கிட்டு வாடா போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு எல்லா பணத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம ஐஸ்வர்யா கிட்ட ரொம்பவே கோவமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஐஸ்வர்யா இருந்துட்டு டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.